இப்போ தான் லோடு ஏற்றிட்டு கிளம்ப போகிறோம். லோடு ஏற்றின இடம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக மழை பெஞ்சு சரியான ஸ்லிப்பாகுது வண்டிங்களாம். நம்ம வண்டி கூட நிறைய ஸ்லிப்பாகி தான் கீழே தரையை தொட்டுக்கிட்டே வந்தது. ஒரு வண்டி பார்த்திங்கன்னா அப்படி நவரவே முடியல, அந்த அளவுக்கு சேறு. ஆனால் இருந்தாலும் டபுள் ஹவுசிங் வண்டி அது அசால்ட்டாக போயிடுச்சு. சரி நண்பர்களே, அப்படி நம்ம பயணிச்சுக்கிட்டே இருக்கலாம் வாங்க.
நாக்பூர் டு மும்பை எக்ஸ்பிரஸ் 8 வழிச்சாலையில் இப்போ நம்ம ஏற போகிறோம். இப்போ இங்கே எங்கே ஏறி இருக்கோம்னா வரதா அப்படின்ற ஒரு ஊரில் தான் நம்ம இந்த பைபாஸை தொட்டிருக்கோம். இப்போ இங்கேருந்து நம்ம அக்கோலா போய் இறங்கணும். அக்கோலாலேருந்து நம்ம துலியா போய் சேருவோம். இப்போ நான் தூங்க போகிறேன். தூங்கி எந்திரிச்சு நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். எப்படியும் ஒரு 100 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கேருந்து நம்ம அக்கோலா இறங்குற இடத்துல பார்ப்போம். அமராவதி 120 கிலோமீட்டர்.
இவ்வளோ தூரம் பயணம் செஞ்சு வந்ததில் நம்ம வண்டிக்கு பார்த்திங்கன்னா டீசல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ டீசல் டேங்க் ஃபில் பண்ணணும். வாங்க அப்படியே முன்னாடி போகலாம். ஜியோ பங்கில் தான் போடணும். இப்போ டேங்க் பார்த்திங்கன்னா ஃபுல் பண்ணியாச்சுங்க. ஃபுல் பண்ணி ஓரமாக நிப்பாட்டியிருக்கோம். புறப்படலாம் வாங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு முடிஞ்சிருச்சு. எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துலியாவுக்கு இன்னும் ஒரு 30 கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸில் இருக்கும். வண்டியெல்லாம் உள்ளெல்லாம் சுத்தமாக கூட்டி முடிச்சுட்டு அப்படியே பாத்திரம்லாம் கழுவிக்கிட்டு குளிச்சு முடிச்சது. இப்போ எடுத்து பிடிச்சோம்னா அப்படியே போயிட்டே இருக்கலாம். நவாப்பூர் வழியாக தான் எல்லா வண்டிங்கெலாம் போகுதான், அந்த வழியாக தான் நாமளும் போவோம். சரி புறப்படுவோமா? எதுவும் மழைலாம் ஒன்றும் பெய்யலைங்க. நேற்று தான் பயங்கரமான ஹீட்டாக இருந்துச்சு. அப்படியே பயங்கர சரியான ஹீட்டு நேற்று. இன்றைக்கி அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா காலையில் இப்போது எத்தனை மணி ஆகுதுன்னா 10 மணி ஆகுது. ஆனால் பெருசாக ஹீட்டு கிடையாது. கிளம்புவோம். ஏன்டா ரிவேர்ஸ் லைட்டுக்கு அந்த கவரை கட்டி வச்சுருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? ரிவேர்ஸ் லைட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரிவேர்ஸ் கீர் விழுந்துருது. நம்ம ஃப்ரண்ட்டில் தான் போயிட்டுருப்போம், ஆனால் ரிவேர்ஸ் கீர் விழுந்தது போல் சிம்பிள் காட்டும். இந்த லைட்டுங்க ரிவேர்ஸ் லைட்டு, அதுக்கப்புறம் சைடில் இன்னொரு ரிவேர்ஸ் லைட் வச்சுருக்கோம், அது எரிய ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் அலாரம், நம்ம ரிவேர்ஸ் அலாரம் இருக்கு இல்லையா, ஹாரன்னு, அதுவும் அடிக்க ஆரம்பிச்சிருது. அதனால தான் என்ன பண்ணோம், இது கவர் கட்டி வச்சுருக்கேன். அலாரத்தை பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே தேவைப்பட்டால் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் எங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை வருதா, இல்லை நிறைய வண்டிங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு கேள்விப்பட்டேன். அது என்னன்னு சொல்லி எனக்கும் தெரியல. இது ஏதோ ஒரு யூனியன் போயிடுச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது எவ்வளோ வரும்னு சொல்லி தெரியல அந்த யூனியன்.
ஒரு வழியாக துளியாக வந்தாச்சுங்க. அடுத்து நம்ம எப்பயும் போல் போகக்கூடிய சாகிரி ரோட்டில் தான் போவோம். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் ஹால்ட்டு நிறைய போச்சு. லோடு ஏற்றுற இடத்துல ஒரு 3 நாள், இறக்கிறதுக்கு ஒரு 2 நாள் ஆகி போச்சு.
சாகிரி மலைப்பாதை இறங்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த மீட்டரில் சவுண்டு வரும் பாருங்க, கேன்னு. இதுதாங்க அடிக்கடி வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். இன்றைக்கி சமையல் பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் தான் ஒரு அரை கிலோ வாங்குகிறோம். இருக்கிறத வச்சு சமைக்கிறோம். பயங்கரமாக ருசியாக இருக்கும். வாங்க. இன்றைக்கான சமையல் சிக்கன் தாங்க. சிக்கன் அரை கிலோ வாங்கிட்டு வந்தோம். அதான் சின்ன வெங்காயத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கான வேலையெல்லாம் ரெடி பண்ணலாம். கறி மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த காட்டு ஏறுது. மிளகதை இடிச்சு போட்டியா?
இல்லையா?
கெட்ட கொண்டு வா. சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் குழம்பு அழகாக செஞ்சு முடிச்சிட்டோம். அப்படியே சாப்பிட்டுட்டு நம்ம புறப்பட வேண்டியது தான். அங்கேருந்து நம்ம இப்போ கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
ஸ்டெப்னி கழட்டிக்கிட்டு இருக்கோம். லிஃப்ட் ஆக்சல் டயர் பார்த்தீங்கன்னா பஞ்சரு, அதான் கழட்டி மாட்டணும். டயரும் கொஞ்சம் வீக்கு தான் இது. டயர் கழட்டி பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணியாச்சு. ஸ்டெப்னியில் தூக்கி அதை போட்டு இப்போ பாத்திரம்லாம் கழுவிக்கிட்டு புறப்படலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு டேப்பில் தண்ணி வருது, பிடிச்சி பாத்திரம் கழுவிக்கிட்டு அப்படியே புறப்படுவோம்.
சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம லோடு இறக்கக்கூடிய ஏரியாவுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. போய் பார்ப்போம் இன்றைக்கி எத்தனை வண்டி இருக்குது, இறக்கி முடிச்சிருவாங்களா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.